Hello viewers, welcome back to நான் தான் அவன். இப்போ நம்ம வீடியோ போட்டு 20 நாளைக்கு மேலே ஆகிடுச்சு. முன்னாடியெல்லாம் ராக்கெட்டு வேகத்தில் நம்ம வீடியோக்கள் போய்கிட்டு இருந்துச்சு. போய்கிட்டு இருந்துக்கல வீடியோ ராக்கெட்டு வேகத்தில் போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ அது அப்படியே ஆமை வேகத்துக்கு மாறி இருக்குது. இது தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு தெரியும். இது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்னு விரும்பி போடுறோம். அது மக்கள்கிட்ட சரியாக போய் சேருதான்னு பார்த்தோம்னா அது பெரும்பாலும் போய் சேர்றது இல்லை. அதனால நம்ம தேவையில்லாமல் மக்களுக்கு நம்மளோட எண்ணங்களை கரெக்டாக கொண்டு போய் சேர்க்க முடியல, போய் சேர மாட்டேங்குதுன்றதுனால நம்ம அந்த வீடியோ போடுறத கொஞ்சம் குறைச்சிட்டு, கொஞ்சமில்ல பெருவாரியாக குறைச்சிட்டு, இப்போ மாதத்தில் ஒரு 4 வீடியோன்னு போட்டு 3 வீடியோ 2 வீடியோ லெவலுக்கு இப்போ வந்திருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செல்லப்பிராணிகள். அதில் வந்து நம்பர் 1 இடத்துல இருக்கிறது நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய டாக்கு. அதைத்தான் பெருவாரியான இடங்களில் நாம் வீட்லேயும் வளர்க்குறோம். இப்போ தெருநாய்க்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருவாரியாக இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தானே, இதை பற்றி என்னடா புதுசாக சொல்ல வர்றேன்னு கேட்குறீங்களா? இப்போ பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தெரு நாய்க்கள் மற்றும் வளர்ப்பு நாய்க்கள் இவற்றை எல்லாம் இணைச்சு இப்போ ஆண்டுதோறும் சராசரியாக பார்த்தோம்னா 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட நபர்கள் இந்த நாய்க்கடி, நாயினால் ஏற்படும் விபத்து, இது போன்ற பிரச்சனைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த 1.5 லட்சம் பேரில் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 20% இறப்புகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் சென்னையில், அது சில நாடுகளில் தடை செய்யப்பட்ட ஒரு டாக் தான், அதை ஒரு வீட்டில் வளர்த்துருக்காங்க. அந்த நாய் கடித்து ஒருத்தர் இறந்துட்டார். 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு கூலி தொழிலாளி அப்பாவையும் மகனையும் 2 பேர்த்தையும் சேர்த்து ஒரு தெருநாய் கடிச்சிருக்கு. மகனுக்கு ஊசியை போட்டு விட்டாங்க. தந்தைக்கு வந்து ஊசி போடும்போது அவர் ஊசி போடலாம் வேணாம், நாயெல்லாம் நம்மளுக்கு நாய்க்கடியெல்லாம் பெருசாக பாதிச்சிடாது அப்படின்ட்டு அதை வந்து ரொம்ப ஈஸியாக விட்டுட்டார். இப்போ பல முறை சொல்லியும் கேட்காம இருந்து இப்போ ரேபிட் தாக்கப்பட்டு ரேபிட்டால் பாதிக்கப்பட்டு இறந்துட்டார். இந்த சம்பவம் நடந்து 3 மாதம் ஆச்சு. இப்போ இந்த 24 ஆண்டுகளில் முழுசாக பார்க்கும்போது 1.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட நாய்க்கடி பிரச்சனைகள் வந்திருக்கு அப்படின்னு நியூஸில் சொல்கிறாங்க.
இப்போ இதில் இடையில வந்து நீதிமன்றத்தில் இந்த நாய்கள், தெரு நாய்களை வந்து ஒரு காப்பகத்தில் அடைச்சிருங்க அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. இந்த விலங்கு நல ஆர்வலர்கள் அப்படின்ட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அதுக்கு எதிராக, தீர்ப்புக்கு எதிராக வந்து கையில் போர்டெல்லாம் பிடிச்சிட்டு இந்த போராட்டம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சில இடங்களில். அந்த விலங்கு நல ஆர்வலர்கள் வந்து உலகம் முழுக்க பறந்து விரிந்து இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. இந்த நாய்களை காப்பகத்தில் அடைப்பதின் மூலம் நாய்க்கு என்ன பிரச்சனைகள் ஆயிரும்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியலை. இப்போ உங்களுக்கு அதை என்னன்னு தெரிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ அந்த விலங்கு நல ஆர்வலர்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ சென்ற ஆண்டு என் நண்பன் ஒருத்தன் கல்யாணம் ஆகி வெறும் 3 ஆண்டுகள் தான் ஆச்சு. அவனுக்கு ஒரு வயசில் ஒரு ஆண் குழந்தை கையில் இருக்குது. மனைவி வந்து 6 மந்த்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு செக் பண்ணுறதுக்காக கூப்பிட்டு போனவன் பைக்கில் போகும்போது சட்டுன்னு ஒரு தெருநாய் குறுக்க வந்ததுனால அந்த நாயை காப்பாற்றுறேன்னு அவன் டப்புன்னு பிரேக் அடித்து வண்டியை கட்டடிச்சிட்டான். ரோட்டோரம் புளிய மரத்தில் வண்டி மோதி ஸ்பாட்டில் நண்பன் இறந்துட்டான். காயங்களோட அந்த குழந்தைக்கு காயம் இல்லை, அம்மாவுக்கு காயத்தோட ஹாஸ்பிட்டலில் சேர்த்து பார்த்து வந்து இப்போ அந்த குழந்தைய பெற்று இப்போ 2 குழந்தைகளை வச்சுட்டு தன்னோட எதிர்காலம் எப்படி ஆக போகுதுன்னே தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ விலங்கு நல ஆர்வலர்கள் இருக்கீங்க, அதை வந்து காப்பகத்தில் அடைக்கக்கூடாதுன்றீங்க, அது தெருவில் தான் இருக்கணுன்னீங்கன்னா உங்களுக்கு விலங்குகளை மீது அதீத அன்பு செலுத்தி அதை சரியாக பார்க்கணுன்ற எண்ணம் இருக்கிறத நாங்கள் தப்புன்னு சொல்லலை. அதனால் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்கிறதுக்கு ஏதாச்சும் இருக்கான்றதையும் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும்ல. ஒன் சைடே பார்க்கலாம், டபுளையும் பார்க்கணும், அதையும் பார்க்கணும். இப்போ விலங்குகள் அது மேலே ஆர்வம் சாத்துனோம்னா இப்போ ஆடு மாடுகள் இதெல்லாம் வந்து மாமிசம் உண்றவங்க இது எல்லாத்தையும் வந்து சாப்பிட்றான். ஆர்வலர்கள் மொத்தமாக எல்லாத்தையுமே சாப்பிட முடியாதுன்ட்டு தடை செஞ்சு உங்களால் நிப்பாட்ட முடியுமான்னு பார்த்தா அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதுக்கு உங்களோட அதிகமானவர்கள் எதிர்ப்பாக இருப்பாங்கன்றதுனால அது சாத்தியம் இல்லாமல் ஆகுது. இப்போ நாய்களையும் வந்து நம்ம அண்டை நாடுகளில் அவங்க பல்வேறு நாடுகளில் வந்து மாம்சத்தை உண்றாங்க. இப்போ உங்களுக்கு அது காப்பகத்தில் அடைக்கிறதுனால அதோட சுதந்திரம் பாதிக்கப்படுது அப்படின்னீங்கன்னா இந்த நாய்களை எல்லாம் வந்து தத்து கொடுத்துர்லாம்ல. தெருநாய்களை எல்லாத்தையும் எடுத்து அதை மாமிசம் உண்றவங்களுக்கு பார்சல் பண்ணலாம்.
அதுக்கு அதனால் நம்மளுக்கு வருவாய் இருக்கோ இல்லையோன்றது வேறு விஷயம். ஆக மொத்தம் இப்போ அதை நாய்களை சாப்பிட சொல்லிட்டு தப்பாக சொல்லிட்டேன் அப்படின்ட்டு என்ன தப்பாக நினைக்கக்கூடாது நீங்கள். இப்போ ஆடு மாடுகளை சாப்பிட்றாங்கல்ல, அது தவறு இல்லைன்னா இதுவும் தவறு இல்லைன்றது தானே பொருள். நாங்கள் அந்த லெவலுக்கு போக சொல்லலை. காப்பகத்தில் அடைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லையே. நாய்கள் என்ன பண்ண போகுது? ஷாப்பிங் போக போகுதா? இல்லை சினிமா போக போகுதா? இல்லை வேறு ஏதாவது மீட்டிங்கு அப்படி இப்படின்னு எங்கேயாச்சும் முக்கியமான விஷயங்களை போய் பார்க்குறது இந்த அடைச்சி வைக்கிறதுனால பாதிக்கப்பட போகுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்கு தேவை உணவு, உறைவிடம். அது காப்பகம்னா கண்டிப்பாக கொடுக்கத்தானே செய்வாங்க. அது அங்கே இருந்துட்டு போகுது. இப்போ அது காப்பகம் வந்து நாய்களுக்கு இல்லை, நாய்கள் காப்பகத்தில் அதுவும் தேவை. அது உணவுகளோட அது பட்டினியாக போட்டு கொண்டு வர மாட்டாங்கல்ல, அதுக்கு உணவுகள் கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டு அது பாட்டில் அது சேஃபாக இருக்கும், அதுக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ தெருநாய்கள் காப்பகத்துக்கு போயிருச்சுங்கும் போது பப்ளிக்கில் இருக்க மக்களுக்கு பிரச்சனை இல்லை. இது ஒரு சரியான தீர்வு தானே. இதில் அதை எப்படி நீங்கள் பிரச்சனைகளை கண்டுபிடிச்சி இதை போராட்டம் பண்ணுறீங்கன்றது தெரியல. இந்த விஷயத்தையும் கவனத்தில் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தெரியாத விஷயமாக இருக்காது. அப்படி தெரியலன்னா நீங்கள் பாருங்கள். இப்போ நாய்க்கு கடியால் ஆண்டுதோறும் எவ்வளோ பாதிப்புகள் ஏற்படுது, எத்தனை உயிரிழப்புகள் போகுது அப்படின்ற விஷயங்களை பார்த்துட்டு இந்த நாய்களை சேஃபாக எங்கேயாவது வச்சு இந்த காப்பகத்தில் வச்சு வளர்க்குறது ஒரு சரியான தீர்வாக எனக்கு தெரியுது. வச்சு வளர்ப்பதோ இல்லை அங்கேருந்து மனுஷனை பார்க்குறது, மனுஷனுக்கு இப்போ ஏற்படும் பாதிப்புகளை தவிர்க்கிறதுக்காக அதை வேறு எந்த மாதிரியான நடவடிக்கைகளாவது செஞ்சு தவறான செயல்களில் ஈடுபடாமல் அதை துன்புறுத்துவதோ இல்லை கொலை செய்தல் அப்படின்றதையோ இல்லாமல் தத்து கொடுத்தல், காப்பகத்தில் பராமரித்தல், இது போன்ற விஷயங்களை வச்சு இந்த மனிதர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை சால்வ் பண்ணலாமா இல்லையா? இப்போ விலங்குகள் மீது நீங்கள் செலுத்துகிற அந்த அதீத அன்புகள் பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கது. இது அப்படியே மனுஷனுக்கும் பாருங்கள். இப்போ ஒருத்தர் ஒரு குடும்பத்தில் முக்கியமான நபர் ஒருத்தர் இறந்து போயிடறாருன்னா அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ பாதிப்புகள் வருது. அது வரத்தான் செய்யும், அது போகுது. நாய்கள் இது அது சுதந்திரமாக இருக்குது, அதனால வந்து அங்கங்கே வர்றது அது எப்பயும் ஜகஜந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக போயிட முடியாது. ஒரு கம்பெனியில் ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, ஒரு விஷயமா இறந்து போயிட்டாருன்னா அந்த கம்பெனிலேருந்து நஷ்டஈடு தொகையாக ஒரு அமௌண்ட்டு தர்றாங்கல்ல. இப்போ வந்து நீங்கள் இது பிரச்சனை இப்போ இருக்குது இப்படியே இருக்கட்டும், இதை வச்சே நம்ம வந்து மேனேஜ் பண்ணிடலாம் அப்படின்னா இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன பண்ணணுன்னா, அந்த விலங்கு நல ஆர்வலர்கள் இருக்கீங்கல்ல, நீங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து நாய்க்கடியால் ஒருத்தர் உயிர் இழந்துட்டால் வயதுக்கு ஏற்ப அவருக்கு ஒரு இழப்பீடு தொகையை நீங்களே கொடுங்க.
இப்போ கடிபட்டு ஆஸ்பத்திரி போயிட்டாங்களா, அவங்களுக்கு செலவு தொகை இவ்வளோ செலவாகிருக்கு. அவர் அந்த கடியால் ஏற்படுற ரணம், அந்த வலிகள், இந்த வேதனைகள், இந்த விஷயம்லாம் இருக்குது. இதெல்லாம் ஈடுகட்டுற மாதிரியான ஒரு தொகையை வந்து அந்த நபர்களுக்கு செட்டில் பண்ணி விட்டு இந்த பிரச்சனைகளை இப்படியே போயிட்டு கூட இருந்துட்டு போகுது அப்படின்னு விட்டுறலாம். இது வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடுது. நாய் கடிச்சு ஒருத்தர் இறந்து போனார் அப்படின்னா அவருக்கு யார் இழப்பீடு தர்றது? ஒரு காரில் விழுந்து ஒருத்தர் செத்து போனார்னா கம்பெனிலேருந்து இன்சூரன்ஸ்லேருந்து காரு பணம் வாங்கி கார்காரங்கிட்டேருந்து பாதிக்கப்பட்டவங்களும் செட்டில் பண்ணிடுறாங்க. ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறான், ஆக்சிடென்ட் ஆகி காலி ஆகிட்டாங்க அப்படின்னா அங்கேருந்து அமௌண்ட்டை செலக்ட் பண்ணி தர்றாங்க, அரசு அமௌண்ட்டு கொடுக்குது. இந்த பிரச்சனைகளுக்கு எந்த அளவில் அந்த அவங்களுக்கு இழப்பீடு போய் சேர்றது சாத்தியமாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். எந்த அளவு போய்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். மனிதனையும் விலங்குகள் மீது நீங்கள் செலுத்தும் அன்பை மனிதர்கள் மேலும் செலுத்துங்கள். மனிதனுக்கு ஏற்படும் இழப்புகளை தவிர்ப்பதற்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்கள் அப்படின்னு இந்த விலங்கு நல ஆர்வலர்களுக்கு சொல்லிட்டு, இப்போ இந்த வீடியோவை பற்றி நான் சொன்ன கருத்துலேருந்து ஏதாவது முரண்பாடுகளாக இருக்கா அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, நல்ல விஷயத்த சொல்லியிருக்கேன்னா நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான் அவன். Thank you for வாட்சிங்.